அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு, இன்று சோமவார பிரதோஷம். அதுவும் புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சோமவார பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். இந்த ஒரு தீபம் கட்டாயமாக வீட்டில் ஏற்றுங்க. உங்களுக்கு தீர வேண்டிய நோய்கள், கடன், எதிரி தொல்லை, யம பயம், எந்த பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்காக இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நிலைவாசலில் இப்படி பண்ணுங்க. சரி, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய தின அப்டேட் உங்களுக்கு வந்து சேருங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாங்க. இன்னைக்கு சோமவார தேய்பிறை பிரதோஷம். நந்தி பகவானுக்கு, சிவபெருமானுக்கு எப்படி வழிபாடு செய்யலாம்? கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நந்தியம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதில் போய் கலந்துக்கிட்டு வந்து வீட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே இந்த வழிபாடை செய்யுங்க. மாதவிடாய் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை எழுதி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதை நான் பின்னாடி சொல்ல இருக்கேங்க. இப்போது 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வீட்டில் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படம் இருக்குது அப்படின்னா சிவபெருமான் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அவருக்கு உரிய மலர்களாக சாத்துங்க. வில்வ இலை இருந்தால் அதை மாலையாக கட்டி போட்டு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு மற்றும் அகல் விளக்கு ஏற்றிருங்க. ஏற்றிட்டு அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சு வைங்க. இல்லை அப்படின்னா காய்ச்சின ஒரு டம்ளர் பால், வெத்தலை பாக்கு, பழம் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த பித்தளை தட்டு நல்லா சுத்தம் பண்ணி நடுவில் ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பச்சரிசி நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு அது மேலே ஒரு வில்வ இலை, நல்லா சுத்தம் செஞ்ச வில்வ இலை எடுத்துக்கோங்க. வில்வ இலையில் ஒரு ஸ்வஸ்டிக் சின்னம் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி அதன் மேலே மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு அகல் தீபம் ஏற்றுங்க. இந்த அகல் தீபம் நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நெய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஏற்றி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை இடது கையில் வச்சு வலது கையால் மூடி இடது கையோட தொடை மீது வச்சு நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த அரிசியை அப்படியே உங்களுடைய நிலை வாசப்படியில் ரெண்டு பக்கமும் வச்சுருங்க. அதை எறும்புகள் சாப்பிட்டு மனசார வாழ்த்தும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய நிலைவாசலில் எறும்பெல்லாம் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு ஜீவராசி சாப்பிட்டு நம்மளே வாழ்த்துவாங்க. அடுத்தது மாத விடாய் காலத்தில் இருக்கும். அதே போல் பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது. எங்களால் வந்து இந்த சோமவார பூஜையை வந்து கோவிலுக்கும் போக முடியாது, வீட்டு பூஜை அறையிலும் நம்மளால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டினுடைய நடு முற்றமோ ஹாலோ ஏதாவது ஒரு ரூமில் உட்காந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே வச்சுருங்க. ஒரு வில்வ இலையை போட்டுருங்க. வில்வ இலையை போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் பூஜை அறைக்காக ஒரு இந்த மந்திரங்கள் எழுதுறதுக்காக, இந்த மேஜிக் வேர்டு எழுதுறதுக்காக ஒரு நோட்டு தனியாக போட்டுக்கோங்க. அந்த நோட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா நோட்டில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு அதை வந்து ஒரு நீங்களே ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு 27 முறை, 48 முறை, 108 முறை அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த சுவிட்ச் வேர்டை ஸ்க்ரீனில் Sivan magic begins now, Nandi magic begins now அப்படின்னு எழுதி ரெண்டு வார்த்தையுமே வந்து 108 முறை எழுதுங்க. ரெண்டு வாக்கியத்தையும் 108 முறை 108 முறை எழுதுங்க. குறைஞ்சபட்சம் உங்களால் எவ்வளோ முடியுமோ எழுதுங்க. அதிகபட்சம் 108 முறை எழுதுறது போதும். எழுதி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணால் அந்த தண்ணி நீங்கள் ஒரு டம்ளரில் எடுத்து வச்சிங்களா அதை அப்படியே குடிச்சிருங்க. இதை நீங்கள் பூஜை அறையில் பண்ணுறவங்க தண்ணி டம்ளரில் எடுத்து வச்சு கூட நீங்கள் அதை குடிக்கலாம். நமக்கு வந்து ஒரு மேஜிக் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தேயக்கூடிய விஷயங்களும் நடைபெறும். அதாவது தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்ட இந்த நோய், கடன், எதிரி தொல்லை, யம பயம், இது போல விஷயங்கள் வந்து தேயணும், நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேய்பிறை பிரதோஷம். இந்த தேய்பிறை பிரதோஷத்தை நிச்சயமாக தவற விட்டுறாதீங்க. இது வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான, அதுவும் மட்டும் இல்லாமல் சோமவார பிரதோஷம் இது. நிச்சயமாக இந்த தீபம் ஏற்ற முடியும்னு நினைக்கிறவங்க ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது பூஜை அறையிலையும் கோவிலுக்கும் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மேஜிக் வேர்டை எழுதுங்க. இதுவும் நிச்சயமாக உங்களுக்கு பலனளிக்கும். அதே போல் எதை செய்யும் பொழுதும் ஒரு நம்பிக்கையோடு செய்யணும். இந்த தீபம் ஏற்றுறதுனால, இந்த மேஜிக் வேர்டு எழுதுறதுனால நமக்கு என்ன பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த இதை வந்து நமக்கு நாம் பயன் அளிக்காது.
நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தான் நமக்கு அது பலனளிக்கும். நிச்சயமாக செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இது போல் விஷயங்களை வந்து நல்ல வீடியோக்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.